அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒருத்தருக்கு அல்லாஹ் மேல பிரியம் இருக்குது, இறைவனை நான் நேசிக்கிறேன், இறைவன் மேல எனக்கு அன்பு ஜாஸ்தி அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரே அடையாளம் என்னன்னா அவர் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு திருக்குரான் சொல்லுது. திருக்குரான்ல சொர்க்கவாசிகளை பத்தி அப்படியே சொல்லிட்டு வரக்கூடிய ஒரு வசனம் எழுபத்தி ஆறாவது சூரா அத்-தஹர் காலம்ங்கிற அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் அவர்கள் ஏழைகளுக்கும் சிறைப்பட்டோர்களுக்கும் அனாதைகளுக்கும் உணவு கொடுத்தார்கள் அப்படின்னு குரான்ல வருது. சிறைப்பட்டோர்னா என்ன? ஏழைனா உங்களுக்கு தெரியும், அனாதைனா தெரியும், சிறைப்பட்டோர்னா யாரு? வீட்டை விட்டு வெளியே வர முடியாதவங்க, வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறவங்க, வயதானவங்க, அவர் யாராலும் கண்டுகொள்ளப்படாதவர்கள், அவர்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது இறைவனுடைய கட்டளை. அதை யாரு செய்யறாங்களோ அவங்க தான் இறைவனை நேசிக்கிறாங்கிற அடையாளம். அந்த அடிப்படையில சேலத்துல சமீப காலமா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு ஹை கிளாஸ் ஹோட்டல்ல தினசரி நாற்பது பேர்களுக்கு நம்ம மஸ்ஜித் சேவைக்குழு MSK மூலியமா அடையாளம் காணப்பட்ட ஏழைகளுக்கு அவர்கள் உணவு கொடுக்கிறார்கள் என்பதை கேள்விப்பட்டு இந்த ஹோட்டலுக்கு வந்தேன். அவங்கள வந்து பாராட்டிட்டு போறதுக்காக, அவங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்றதுக்காக வந்தேன். அல்லாஹ் குரான்ல சொல்றான், நன்மை புரிவோருக்கு நன்மாராயம் சொல்லுங்க அப்படிங்கிறது நபிமார்களுடைய பணி. அந்த பணிக்காக தான் இங்க வந்திருக்கிறோம். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, யார் ஒருத்தர் அல்லாஹ்வை நேசிக்கிறாங்களோ அவங்க ஏழைகளுக்கு உணவு கொடுப்பாங்க. அந்த ஏழைகளுக்கு யார் உணவு கொடுக்கிறாங்களோ அல்லாஹ்வும் அவர்களை நேசிப்பான். அதனால யாரெல்லாம் இந்த மாதிரி நிறுவனங்கள் ஒரு ஆடிட்டர் ஆபீஸ்ல உணவு கொடுக்குறாங்க, திருப்பூர்ல உள்ள கார்மெண்ட்ஸ் கம்பெனி அந்த கம்பெனி சார்பா உணவு கொடுக்குறாங்க, மதுரையில ஒரு ஜவுளி கடைக்காரு டெய்லி உணவு கொடுக்குறாரு. இப்ப நீங்களும் உங்களுடைய நிறுவனங்கள்ல நிறுவனத்தின் சார்பாக தினசரி உங்களால முடிஞ்ச பத்து பாக்கெட்டோ ஐம்பது பாக்கெட்டோ நூறு பாக்கெட்டோ கொடுங்க. உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை வரும், என்ன கவலைனா கொடுக்க நாங்க தயார். யாருக்கு கொடுக்கறது, எங்க போய் கொடுக்கறது, எப்படி தேடி கொடுக்கறது அப்படின்னா அந்த கவலையே படாதீங்க. சவுத் இந்தியா பூரா எங்களுடைய அமைப்பு, நம்முடைய அமைப்பு MSK மஸ்ஜித் சேவை குழுங்கிற அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நீங்க கொடுக்கிற உணவை சரியான ஏழைகளுக்கு கொண்டு போய் சேர்த்துவாங்க. அதுக்கு கான்டாக்ட் பண்ண வேண்டிய number nine eight four two seven two five seven eight zero. இந்த நம்பருக்கு ஒரு மெசேஜ், நான் ஃபுட்டு கொடுக்குறேன்னு சொல்லி மெசேஜ் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள்கிட்ட வந்து ஃபுட்டை வாங்கி கொண்டு போய் உரிய ஏழைகளுக்கு கொடுப்பதற்கு முழு சவுத் இந்தியாவிலுமே மக்கள் தயாராக இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஹோட்டலில் ஃபுட்டை பற்றியும் இவர் இவங்க எப்படி ஆரம்பிச்சாங்க, என்ன கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பற்றி சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இப்போ டெய்லி வந்து ஒரு நாற்பது பேருக்கான உணவை நம்ம கொடுத்துட்ருக்கோம். MSK மஸ்ஜித் சேவை மையம் சார்பாக அதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது இந்நாளடைவில் வந்து ஒரு நூறு ஒரு ஆயிரம் அப்படிங்கிற அளவு பெருகணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஐயாவை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய நிறுவனத்தில் நிறைய ஏழைகளுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது எங்களுக்கு.
எந்த மாதிரி உணவு கொடுக்குறீங்க? குவாலிட்டி?
இது வந்து ஒரு ஸ்டார் ப்ராப்பர்ட்டியில் எந்த மாதிரி குவாலிட்டியை நம்ம ஹைஜீனிக்காக ப்ரொவைட் பண்ணி கொடுப்போமோ அதே குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோம்.
அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஏதோ ஏழைகளுக்கு கொடுக்குற சாப்பாடு ஒன்று, பணக்காரங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு கிடையாது. நீ எதை விரும்புகிறாயோ அதை பிறருக்கு கொடுக்காதவரை ஒருபோதும் நன்மையை அடைந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறது குர்ஆனுடைய வசனம். ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து தயாரிக்கப்பட்டதில் ஒரு ஹை கிளாஸ் ஃபுட்டு எதுவோ அதே ஃபுட்டை தான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க இன்ஷா அல்லாஹ். இவங்களுடைய ஹோட்டல் நிறுவனம் நல்லபடியாக வளர்றதுக்காகவும் இது போல நல்ல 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 தான தர்மங்கள் இந்த நிறுவனத்தின் மூலம் நடக்கிறதுக்காகவும் நானும் துவா செய்கிறேன், நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
நன்றி.